வணக்கம். குழந்தைங்க வளரும் போது பொதுவாக பெற்றோர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், தன்னோட குழந்தை ரொம்ப அறிவான குழந்தையாக இருக்கணும் அப்படின்னு. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் தன்னை சுற்றி இருக்கிற மற்ற பசங்களை விடவும் தன்னோட குழந்தை இன்னும் அறிவாளியாக தெரியணும் அப்படிங்கிறது. ஆனால் ஒருத்தனுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அளவிடுறதுக்கு, அதாவது அந்த அறிவை காட்டிலும் அதிகமான அறிவு ஒருத்தனுக்கு இருந்தால் மட்டும்தான் இவனுக்கு தேவையான அளவுக்கு அறிவு இருக்கா இல்லையாங்கிறத யூகிச்சு சொல்ல முடியும். Thanks to Ilaiyaraaja. உனக்கு அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவை வச்சு நீ சொல்கிற அப்படின்னு கேட்டார் இல்லையா? அது ஒரு ஜென் நிலை. நம்ம அவ்வளோ டீப்பாலாம் போக வேணாம். ஆனால் நம்மளோட குழந்தைங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையான அறிவு அந்த பெற்றோர்களுக்கு இருக்காங்கிறத யோசிக்கணும். ஒரு தடவை நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது, நான் படித்தது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல். தன்னுடைய பிள்ளையை இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் சேர்த்த பெற்றோராக என்னோட பெற்றோர்களுக்கு என்ன ஆசையாக இருந்திருக்கும்னா, தமிழில் சொன்னால் அதை இங்கிலீஷில் சொல்கிறது, இல்லை இங்கிலீஷில் சொல்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் சொல்கிறது. குறைந்தபட்சம் இந்த அறிவாவது தன்னோட பிள்ளைக்கு இருக்கும், இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஆசை தான். இந்த நேரத்தில் தான் ஒரு வில்லன் ஒருத்தன் வந்தான். எங்கள் பக்கத்து வீட்டுக்கு அவங்களோட சொந்தக்கார பையன் ஒருத்தன் வந்திருந்தான். என்னை விட ஒரு 3-4 வயசு பெரியவன். அவன் தமிழ் மீடியம். மே மாதம் லீவில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விளையாடிட்டு இருப்போம். அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பேச்சு வாக்கில் இந்த டாபிக் வந்துடுச்சு. நான் ஒரு ப்ராப்ளம் தமிழில் சொல்கிறேன், அதை நீ இங்கிலீஷில் சொல்கிறியான்னு கேட்டான். பக்கத்தில் வேறு எங்கள் அம்மா இருந்தாங்க. இப்போ நான் இதை தெரியலன்னு சொன்னால் அசிங்கமாக போயிடும், சரி நீ கேளு நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு போட்டியில் இறங்கிட்டேன். பொதுவாக எனக்கு இந்த மக்கப் பண்ணுற அறிவு கொஞ்சம் கம்மி. அதாவது எக்ஸாமுக்கு முந்தின நாள் படித்து எக்ஸாம் அன்றைக்கி எழுதணும்னா அதுக்கப்புறம் மறந்துடுவேன். நானாக புரிஞ்சுக்கிட்ட விஷயம் மட்டும்தான் என் மண்டையில் இருக்கும். ஆனால் அன்றைக்கி என்ன கேள்வி கேட்ட அந்த பக்கத்து வீட்டு நுண்ணறிவு ஜீவனுக்கு பூரா டப்பா மைண்டு போல் எல்லாத்தையும் மக்கப் பண்ணி மண்டைக்குள்ளே வச்சுருக்கான். எங்கள் போட்டி இப்படியாக ஆரம்பிச்சது. காம் பிஃபோர் the storm, அதாவது புயலுக்கு முன் அமைதி. ஈஸியாக இருக்கு இல்லையா? A pen is mightier than sword. கத்தி முனையை விட பேனா முனை வலிமையானது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும். இதுக்கப்புறம் தான் சிக்கலே ஆரம்பிச்சது. அந்த மக்கப் பண்ண மாங்காய் மடையன் மக்கப் பண்ணதெல்லாம் அப்படியே ஒப்பிக்க ஆரம்பிச்சிட்டான். A bad workman blames his tools. இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணணுமா? நான் என்ன யோசித்தேன், a bad workman blames his டூல்ஸ்னால் ஒரு கெட்ட வேலைக்காரன் தன்னோட கருவிகள் மேலே பழிய போடுவான் அப்படிங்கிற மாதிரி என்னோடய அறிவு கெட்டினதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னேன். ஆனால் அந்த மக்கப் பண்ண நுண்ணறிவு ஜீவன் என்ன பண்ணுச்சுன்னா, இல்லை இது தப்பு, நான் கரெக்டாக சொல்கிறேன் பாரு இப்போ அப்படின்னு, ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல் அப்படின்னா. இது எங்கள் அம்மா வேறு பார்த்துட்டு இருந்தாங்க. A bad workman blames his டூல்ஸில் ஆடுறது, மேடை, கோணல் இப்படி எந்த வார்த்தையுமே வரலையே, இவன் ஏன் அதை இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறான்னு நான் யோசித்தேன். அன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சுது, இது எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் கிடையாது, ஒரு பழமொழிக்கு இன்னொரு மொழியில் இருக்கிற இணையான இன்னொரு பழமொழி அப்படின்னு. ஆனால் இதை என்னால் அப்போதைக்கு விரிவாக விளக்கமாக அவங்ககிட்ட போட்டி போட்டு தெளிவுபடுத்துறதுக்கோ இல்லை அதை பார்த்துக்கிட்டு இருந்த எங்கள் அம்மா கிட்ட அப்புறமா சொல்கிறதுக்கோ எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை. அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டேன். அவன் கேட்ட கேள்விக்கு நம்ம தப்பாக பதில் சொல்லிட்டோமே, இல்லை சரியான பதிலை சொல்ல முடியலையே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி அமைதியாகிட்டேன். அவன் அதோடு நிறுத்தலை, அவன் மக்கப் பண்ணதெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிட்டான்.
A bird in a hand is worth two in a bush. இது எக்ஸாக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணால் என்ன வரும்? கையில் இருக்கிற பறவையை விட கிளையில் இருக்கிற பறவை ஒன்றும் அவ்வளோ ஒர்த் இல்லை அப்படின்னு தானே வரும். ஆனால் அதுக்கு அவன் சொன்ன பதில், அரசனை நம்பி புருஷனை கைவிடாதே அப்படின்னு. இதில் புருஷங்கிற வார்த்தையே வரலையேடான்னு என்னால் நீ கேட்க முடியல. எங்கள் அம்மா வேறு பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு தமிழ் மீடியம் பையன் அவ்வளோ தெளிவாக இங்கிலீஷ்லேருந்து தமிழை மாற்றி சொல்கிறான், பணம் கட்டி இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிற உனக்கு இங்கிலீஷை தமிழில் சொல்ல தெரியலையா அப்படிங்கிறது அவங்க கண்ணிலே தெரிஞ்சுது. இந்த மாதிரி நிறைய பழமொழிகள் அவன் கொட்டிகிட்டே இருந்தான். A cat may look at a king, அதாவது யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வருமா. ஓகே, கேட்டு வருது, கேட்டுக்கு பூனைன்னு தமிழில் இருக்குது. ஆனால் கிங்குன்னு சொல்கிற இங்கே யானை வருதேடா, என்னடா டிரான்ஸ்லேஷன் இதுன்னு நல்லா கேட்க முடியல. A hungry man is a angry man. பசி வந்தால் பத்தும் பறந்து போகுமா. Blessings are not valued till they are gone. நிழலின் அருமை வெயிலில் தெரியும். Blood is thicker than water. இந்த தடவை என்னால் பொறுத்துக்கவே முடியல. வாட்டரை விட பிளட்டு திக்காக இருக்கும் அப்படின்னா. தப்பு, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்னா பெருமையா. எங்கள் அம்மாவுக்கு மூக்கில் காதில் கண்ணில் எல்லா வழியாகவும் போக வந்துச்சு. இப்படியே அவன் மனப்பாடம் பண்ணதெல்லாம் கொட்ட கொட்ட அவன் ஏதோ ஆங்கில புலமையில் மிகச்சிறந்து விளங்குற மாதிரி, அடுத்ததான் அவன் நேராக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சேர்ந்து படிக்க போகிற மாதிரியும், நான் அடுத்து இங்கிலீஷில் அட்டன் படிச்சுட்டு ஆடு மாடு மேய்க்க போகிற மாதிரியும் எங்கள் ரெண்டு பேருடைய முழு ஃபியூச்சரையும் எங்கள் அம்மா கண்ணு முன்னாடி ஓட்டிட்டாங்க. இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிருவேன். ஒரு proverb என் மண்டைக்குள்ள ரொம்ப தெளிவாக ஆழமாக பதிஞ்சுது. கடைசியாக ஒரு proverb கேட்டான், make hay while the sun shines சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக என்னையும் எங்கள் அம்மாவையும் திரும்பி திரும்பி பார்த்தான். நான் ஒரு கட்டத்தில் கிவ் அப் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே இவங்ககிட்ட பதில் சொல்லியோ இல்லை புரிய வச்சோ என்னால் போட்டி போட முடியாது, அதனால் என்ன சொல்கிறியோ சொல்லிக்கடான்னு நான் கிவ் அப் பண்ணிவிட்டு அமைதியாகிட்டேன். ஆனால் இந்த make hay while the sun ஷைன்ஸுக்கு ஒன்று சொன்னான் பாருங்க, ஐயர் ஒரு முறை அமாவாசை காத்திருக்காது. நான் இந்த வீட்லேயே பிறந்திருக்க கூடாதுன்னு ஏஞ்சி வந்துட்டேன்.